ஈயும் பியுமாயிருக்க சாம் அண்ட் கோ அவர்களே, ஒற்றையர்களே, ஆண்மையற்றவர்களே, தனியாக ரூம் போட்டு கிணற்று தவளையை போல கதறி கொண்டிருக்கும் தவளைகளே, உங்களுக்கெல்லாம் தைரியம் இருக்கா? நேற்று போட்ட அந்த ரீப்ளேஸை போய் பார்த்தா உருட்டுனா உருட்டு, உங்கள் ஊர் உருட்டு, எங்கள் ஊர் உருட்டு இல்லை, உலகமகா உருட்டு. ம் மூணே கேள்வி நச்சுன்னு கேட்டாங்க மூணு சகோதரர்கள், ஒரு பதிலும் இல்லை. மறுபடியும் இங்கே சொல்கிறேன், அந்த கேள்விக்கு நான் அதை தான் கேட்டிருக்கேன். அந்த கேள்விக்கு பதில் சொல்லாமல் இப்போ என்ன பண்ணிட்டாரு சாமு, உருட்ட ஆரம்பிச்சிட்டார். என்ன உருட்டு? டெர்டூலியன், திருத்துவம், நைசில் கவுன்சில், கள்ள உபதேசம், கத்தோலிக்கர்கள். எப்போ கத்தோலிக்கர்கள் போட்ட பிச்சை தானப்பா நீ கையில் வச்சிட்டு இருக்க வேதமா? அவங்க போட்டிருக்காங்களே, அவங்க தானே எழுதி கொடுத்தாங்க. ஏழு சர்ச் ஃபாதர்ஸுங்க ஒருங்கிணைத்து கொடுத்தாங்க பார்த்தியா, அதுதானே நீ வச்சிட்டு இருக்க. ம் அதுதான் சொல்கிறேன், டபுள் ஸ்டாண்ட், டபுள் ஸ்டாண்ட். சரி, ஓகே, இப்போவும் கேட்குறேன், அந்த மூணு கேள்வியை கேட்குறேன், இந்த இடத்துல பதில் சொல்லுவீங்களான்னு பார்க்குறேன். பதில் சொல்ல மாட்டீங்க. உங்கள் கூட இருக்கிற ஈயும் பியுமா இருக்கிற உங்களுடைய கோவை கூப்பிட்டு ரூமை தான் போடுவீங்க, உளருவீங்க. அந்த உளறல் எடுத்து நான் மறுபடியும் ரூம் போடுவேன். அசிங்கப்பட்டு நிற்கிறது நான் இல்லை சார், நீங்கள் தான். விவாதத்துக்கே வராமல் பயந்து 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 ஓடுவீங்க. எத்தனை நாள் ஓடுவீங்க விவாதத்துக்கு வராமல்? வாங்க, தைரியமாக ஆண்மை இருந்தால், தெம்பு இருந்தால், உங்கள் உங்கள் நீங்கள் நம்புகிற கொள்கையில் கொஞ்சமாவது உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் விவாதத்துக்கு வாங்க. ஒன் டு ஒன் விவாதத்துக்கு வாங்க. ஈயும் பியுமா இருக்கிற உங்கள் சாமன் கோவுகளை கூப்பிட்டு மேலே வச்சுக்கிட்டு என்ன பிரதர், ஒருத்தர் நேற்று காலாவதியான சட்டம்ன்றாரு, பைபிள் வசனம் காலாவதியான சட்டம்ன்றாரு. இப்படி தான் நீங்கள் ஈயும் பியுமா இருந்து நடத்துகிற ஷோக்கள்லாம் இருக்குது. சரியா? சரி, ஓகே. இப்போ அந்த மூணு கேள்வி.